இது பச்சை பொய், யாரும் நம்பாதீர்கள். amithsha சொன்னது இதுதான். தேவையில்லாமல் என்னை சீண்டாதீர்கள். annamalai ஆவேசம். வணக்கம் நண்பர்களே. அதிமுக பாஜக கட்சிகள் கூட்டணி அமைந்துள்ள நிலையில் இந்த கூட்டணியை எப்படியாவது கலைத்து விட வேண்டும் என்பதற்காக திமுக கடுமையான வேலைகளை எல்லாம் செய்து வருகிறது. குறிப்பாக amithsha கூட்டணி ஆட்சி என்று சொன்ன விவகாரத்தை annamalai மீடியாக்களிடம் தெரிவித்த போது அதற்கு எதிராக அதிமுகவை தூண்டிவிடும் வகையில் சில வேலைகளை திமுக செய்து வந்தது. குறிப்பாக அதிமுகவில் உள்ள தங்களது அபிமானிகள் சிலர் மூலமாக annamalai சொன்ன விஷயங்களை பூதகரமாக்கி வந்தார்கள். குறிப்பாக annamalaiயை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை என்று எந்த ஒரு இடத்திலும் சொல்லவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று amithsha சொன்ன விபரத்தை மட்டும்தான் தொடர்ந்து கூறி வருகிறார். அதோடு இந்த விஷயத்தை amithsha 3 பேட்டிகளில் மாறி மாறி கூறிவிட்டார். அதன் காரணமாகவே அவர் சொன்ன விஷயத்தை மட்டுமே annamalai எடுத்து வைத்து வந்தார். இருந்தாலும் கூட்டணிக்குள் annamalai குழப்பத்தை உண்டாக்குகிறார். சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றாலும் அதிமுகவை ஆட்சி அமைக்க விட மாட்டார்கள். amithsha சொல்லும் நபர்தான் முதலமைச்சர் ஆவார். amithsha சொல்லும் விஷயங்களை மட்டுமே அந்த முதலமைச்சர் செயல்படுத்துவார். அவர்கள் வெற்றி பெற்றால் அப்படிப்பட்ட ஆட்சிதான் நடக்கும். கண்டிப்பாக கூட்டணி ஆட்சிதான் அமைப்பார்கள் என்று அதிமுகவில் உள்ள மாஜி அமைச்சர்களை குழப்பிவிடும் வகையில் திமுக திரைமறைவு வேலைகளை எல்லாம் செய்து வந்தது. இதன் காரணமாகவே அது குறித்து மீடியாக்கள் கேள்வி கேட்டபோது எடப்பாடி பழனிசாமி நாங்கள் ஒன்றும் ஏமாளி அல்ல என்று அவர் சொன்ன ஒரு விஷயத்தை திமுக மிகப்பெரிய அளவில் வைரலாக்கியது. இதை வைத்து அதிமுக பாஜக கூட்டணியை எப்படியாவது உடைத்துவிட வேண்டும் என்று ஏகப்பட்ட வேலைகளை எல்லாம் செய்தார்கள். என்றாலும் இந்த கூட்டணிக்குள் கருத்து மோதல்கள் இருந்தாலும் ஒரு நாளும் உடையாது என்று தற்போது பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், அதிமுக பாஜக கூட்டணியில் ஏற்பட்டுள்ள சலசலப்புக்கு annamalaiதான் காரணம் என்று சிலர் கூறுகிறார்கள். ஆனால் அதற்கு நான் ஒருபோதும் காரணம் அல்ல. திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றால் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். அதோடு தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை அதிமுக தான். முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான். அதில் யாருக்கும் எந்த குழப்பமும் இல்லை என்று கூறியிருக்கும் annamalai, அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு சென்றிருக்கும் அன்வர் ராஜா அங்கு போன வேகத்திலேயே திமுகவின் குரலாக ஒலிக்க தொடங்கிவிட்டார். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் 10 நாட்களில் பாஜகவை சேர்ந்தவர் முதலமைச்சராகி விடுவார் என்று கூறுகிறார். இப்படி சொல்ல வேண்டும் என்று திமுகவினர் சொல்லிக் கொடுத்தார்களா இல்லை இவராகவே சொல்கிறாரா என்று தெரியவில்லை. ஆனால் இவர் சொல்லும் இந்த விஷயங்கள் ஒருபோதும் நடக்காது. இது ஒரு பச்சை பொய். அதனால் அதிமுகவை சார்ந்த யாரும் இதை நம்ப வேண்டாம். மத்திய அமைச்சர் amithsha சொன்னது போன்று தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி மட்டுமே முதலமைச்சராக இருப்பார். அதில் யாருக்கும் எந்த ஒரு சந்தேகம் வேண்டாம், குழப்பமும் வேண்டாம். எதிர்க்கட்சிகளும் அதிமுகவிலிருந்து வெளியேறிய நபர்களும் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இது போன்று சொல்கிறார்கள். ஆனால் இது மாதிரியான சந்தர்ப்பங்களில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கும் annamalai, மீண்டும் amithsha தமிழகம் வரும்போது இந்த விஷயத்தை இன்னும் தெளிவுபடுத்துவார். அதனால் அதிமுக பாஜகவை சேர்ந்தவர்கள் யாரும் குழம்பிக் கொள்ள வேண்டாம். நம்முடைய கூட்டணி உறுதியாக இருக்கிறது. 2026இல் நாம் வெற்றி பெறப்போவது உறுதியாகிவிட்டது. அதனால் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்கிற ஒரே எண்ணத்தை நெஞ்சில் ஏந்தி அனைவரும் தேர்தல் பணியாற்றுவோம் என்று annamalai ஒரு அதிரடி கருத்து வெளியிட்டிருக்கிறார். அடுத்த செய்தி, ரகசிய டீல் போட்டு உடைப்பதால் ஆத்திரம், உதயநிதிக்கு விழுந்த செருப்படி, anbumani செய்த சம்பவம். தற்போது மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக இருந்தபோதும் அவரது பின்னணியில் இருக்கும் அவரது மகன் udhayanithi தான் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னெடுத்துச் செல்லப் போகிறார். அவர்தான் 234 தொகுதிகளுக்கும் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்களை தேர்வு செய்கிறார். அது மட்டுமின்றி திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளை தக்க வைத்துக் கொள்வது, இன்னும் எந்தெந்த கட்சிகள் கூட்டணிக்குள் இழுப்பது என்பது போன்ற வேலைகளிலும் udhayanithi தீவிரம் காட்டி வருகிறார். கூடவே ஸ்டாலின் மருமகன் sapareesan கைகோர்த்திருக்கிறார். இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து கொண்டு சில முக்கிய கட்சிகளுக்கு ஸ்கெட்ச் போட்டு வருகிறார்கள். அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாவது திமுக கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்று udhayanithi படு தீவிரம் காட்டுகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டுள்ள மோதலுக்கு அப்பா மகன் பிரச்சனையே என்று கூறப்பட்டாலும் இந்த பிரச்சனைக்கு காரணம் சபரீசனும் உதயநிதியும் தான் என்று கூறப்படுகிறது. சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு பெரிதாக வாக்கு வங்கி கிடைக்காது என்பதனால் இன்னும் இரண்டு கட்சிகளை எப்படியாவது இழுத்தாக வேண்டும் என்கிற கட்டாயம் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாகவே ஏதாவது ஒன்று செய்து பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளை திமுக கூட்டணிக்கு கொண்டு வந்து விடுங்கள் என்று தனது மகனுக்கும் மருமகனுக்கும் மு.க. ஸ்டாலின் முக்கிய அசைன்மெண்ட் கொடுத்துள்ளாராம். அதனால்தான் திமுக கூட்டணிக்கு வந்தால் நீங்கள் எதிர்பாராத அளவு தொகுதிகள் தருகிறோம், இதுவரை இல்லாத அளவுக்கு தேர்தல் நிதி தருகிறோம் என்று டாக்டர் ராமதாசுக்கும் பிரேமலதாவுக்கும் ஆசை வார்த்தை காட்டி அவர்களை திமுக பக்கம் இழுத்து வருகிறார்களாம். அதோடு பாமகவில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைக்கு திமுக காரணம் என்று யாரும் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக இது குடும்ப விவகாரம், அப்பா மகன் மோதல் விவகாரம் என்று சொல்லி திமுகவின் IT wing பலதரப்பட்ட செய்திகளையும் பரப்பிக் கொண்டு வருகிறது. இந்த நிலையில் டாக்டர் ராமதாஸை திமுகவிற்குள் இழுப்பதற்குள் முக்கிய காரணம் உதயநிதிதான் என்பதை எப்போதும் மோப்பம் பிடித்து விட்டாராம் anbumani. அதன் காரணமாகவே இதுவரை இல்லாத அளவுக்கு திமுகவுக்கு எதிரான அரசியலை அவர் பெரிய அளவில் முன்னெடுத்துள்ளார். 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வெற்றி பெறவிடக்கூடாது என்பதற்காகவே அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்வதற்கு அவர் தயாராகி கொண்டு வருகிறார். அதனால்தான் தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று நடத்தி வரும் anbumani Ramadoss நேற்று வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார். இந்த மாநாட்டில் திமுகவுக்கு எதிராக கடுமையான முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. அதோடு சமூக நீதி என்று சொல்வதற்கு திமுக அருகதையற்ற கட்சி, அதற்கு எதிரான கட்சி என்றால் அது திமுக தான் என்று பேசிய anbumani Ramadoss திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பப்பட நேரம் வந்துவிட்டது என்றும் ஆவேசமாக பேசியுள்ளார். குறிப்பாக இந்த போராட்டத்தின் போது பாட்டாளி மக்கள் கட்சியினர் உதயநிதியின் பேனர் மற்றும் புகைப்படங்களை செருப்பால் அடித்துள்ளார்கள். அவரது பேனரை கிழித்தெறிந்திருக்கிறார்கள். இது குறித்த வீடியோக்கள் வெளியாகி திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது.
அந்த அளவுக்கு தனது கட்சியில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைக்கு உதயநிதியே காரணம் என்பதால் தான் இதுபோன்று அவரை டார்கெட் பண்ணி anbumani தனது அரசியலை முன்னெடுத்து வருவதாகவும் அவருக்கு தனது எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே அவரது புகைப்படத்தை தொண்டர்களை வைத்து செருப்பால் அடித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி. நீதித்துறைக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த துணை ஜனாதிபதி jagdeep thankar ராஜினாமா. துணை ஜனாதிபதி jagdeep thankar தனது உடல்நிலை காரணமாக பதவியை நேற்று ராஜினாமா செய்துள்ளார். தற்போது 74 வயதாகும் அவர் மருத்துவர்கள் தன்னை ஓய்வெடுக்க கூறிவிட்டதால் இந்த முடிவுக்கு வந்ததாகவும் தெரிவித்திருப்பவர் தான் ராஜினாமா செய்வதற்கான கடிதத்தை ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் வழங்கியிருக்கிறார். மேலும் jagdeep thankar இந்திய துணை ஜனாதிபதி ஆவதற்கு முன்பு மம்தா பானர்ஜியின் மேற்கு வங்காளத்தில் ஆளுநராக செயல்பட்டார். அப்போது அவர்களிடம் கடுமையான பனிப்போர் நடைபெற்றது. அதன் பிறகுதான் அவர் துணை ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டார். அதோடு தமிழக அரசு ஆளுநர் ரவிக்கு அனுப்பிய 10 மசோதாக்களை கிடப்பில் போட்டிருந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் கொடுத்ததற்கு கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார் jagdeep thankar. அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் நீதித்துறை எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது, நீதிபதிகள் எப்படி இருக்கிறார்கள் என்பது குறித்தும் அவர் சில கருத்துக்களை துணிச்சலாக பொதுவெளியில் எடுத்து வைத்தார். இந்த நிலையில்தான் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்திருப்பதை அடுத்து இந்தியாவின் அடுத்த துணை ஜனாதிபதி யார் என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. கூடிய சீக்கிரமே அடுத்த துணை ஜனாதிபதி யார் என்று மத்திய அரசு அறிவிக்கும் என்றும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருகிறதா விஜயின் தமிழக வெற்றி கழகம்? திமுகவை எதிர்க்கும் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று அதிமுக பாஜக கட்சிகள் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துக்கு அழைப்பு விடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று தமிழக வெற்றி கழகம் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதில் தற்போதைய தமிழக மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். அந்த மாற்றத்தை எதிர்பார்க்கும் மக்கள் விரும்பும் ஒரு தலைவராக எங்கள் தளபதி விஜய் இருக்கிறார். அதனால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற்று புதிய வரலாறு படைக்கும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதோடு சமீபத்தில் பனையூரில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் செயற்குழு கூட்டத்தில் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அவர் தலைமையில் கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் என்று நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம் என்று அக்கட்சி இன்றைய தினம் அறிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்பு மூலமாக பாஜக அதிமுக கட்சிகளின் கூட்டணிக்கு தமிழக வெற்றி கழகம் வரப்போவதில்லை என்பது உறுதியாகியிருக்கிறது. இதேபோல் சீமானும் தனித்து போட்டி என்று ஏற்கனவே அறிவித்து விட்டார்.